அன்பு தமிழ் உறவுகளுக்கு உறவுகளுக்கு வணக்கம். இது நான் உளுந்தூர்பேட்டை வட்டம் நன்னாவரம் கிராமம், இயற்கை விவசாயி. இது என்னுடைய நிலம். அதாவது நாட்டுக்கம்பு இயற்கை முறையில் விளைவிக்கப்பட்டது. இப்போ எல்லாமே கருத்து வந்து பால் ஏறி விளை விளைச்சலான நேரத்தில் இருந்துக்கிட்டு இருக்குது. இப்போ இது வந்து விதைச்சி ஒரு அறுபத்தோரு நாள் ஆகுதுங்க. இதனுடைய இது வந்து முழுக்க முழுக்க ஆட்டுச்சாணி, மாட்டுச்சாணி, கோழிச்சாணி, இது மாதிரி சாணங்களை மட்டும் அடி உரமாக கொடுத்து விதைப்பு செஞ்சோம். வேறு எந்த ஒரு இதுவும் பண்ணவே இல்லை. மீன் அமிலம், நெட்சர்ப்போட ஸ்டிம்ரிச்சு, பயோ நைன்டி நைன் இது மட்டும் ஸ்ப்ரே பண்ணியிருக்கோம். ஒன்லி ஸ்ப்ரே தான். அடியில் வந்து எருவு கொடுத்ததோடு சரி. இப்போ நல்ல ஒரு விளைச்சலுங்க. இது வந்து அறுவடை முடிஞ்ச உடனே அடுத்த பதிவு போடுறேன். வாழ்த்துக்கள், வணக்கம்.